உங்களுக்கு மேல வாங்குது.
இப்போதான் உள்பக்கம் போயிருக்கு பாம்பு.
சார், என்ன இன்றைக்கு இங்க உள்ளுக்கு அனுப்ப போறா?
உங்க பார்த்து எப்படி போதுண்டு பாம்பு. செவ்வாய்க்கிழமையில சார பாம்பு வீட்டுக்குள்ள வர்றது நல்லது தானே, செல்வ வளத்தை அதிகரிக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை.
அதான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு பாம்பு. சில நேரம் வேறு.
நான் சொல்லிட்டு வருவாங்க, நான் போகவே இல்லை. போகணும், போய் வந்து வரையில.
ஏ போயிரு, போ போ போயிரு. இங்க நுனி வரைக்கும்.
உங்க வீட்டை போயிடாத, வீட்டை போகாம காட்ட போ.
போகுது.
காட்ட போ, வீட்டை வராத, காட்ட போ. நீ இங்க இருந்து வந்து போயிட்டு போயிட்டா வீட்டை போகும்.
போயிரு போயிரு, அப்படியே போ. நேராக போனீங்கன்னா போயிடலாம்.
நேரா போனா வீட்டுக்குள்ளாம போகும். ம். அப்பா ஒரு பாம்பு இருக்கா, நான் பாம்பு யார் ஒட்டினது மண்ணெண்ணையால விற்கிறது.
அரோகரா நாகதம்பிரானே போயிரு, நாகதம்பிரானே போமா, நாகதம்பிரானே போயிடுமா, போ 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 போயிரு. நாகதம்பிரானே போயிடுமா, நாகதம்பிரானே போயிடுமா, நாகதம்பிரானே போயிடுமா,
இவ்வளவு நேரம் நின்றுக்கிறார் தான் இங்க.
நாகதம்பிரானே போயிடுமா, நாகதம்பிரானே போயிடுமா, நாகதம்பிரானே போயிடுமா.
என்ன புத்தகம் கலர்ல வந்துருக்குதோ? ஓ.
உள்ளுக்குள்ள போயிடுமா, நாகதம்பிரானே போயிடுமா, போ நாகதம்பிரானே போ, போயிரு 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 போயிரு. அப்படியே நேராக போ, நேராக போ, அப்படியே தான், அப்படியே நேராக போ. போனீண்டா அப்படியே அதுக்குள்ளால போயிடணும் நாங்கள. அக்க தம்பிரானே போயிடுமா,
பாம்பு இருக்கிறது.
போயிரு. நாகதம்பிரானே திரும்பி வராத, போ போ போ. நாகதம்பிரானே போ, திரும்பி வருது. நாகதம்பிரானே போ, நாகதம்பிரானே போ, நாகதம்பிரானே போயிரு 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 போயிரு. நாகதம்பிரானே போயிரு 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 போயிரு. நாகதம்பிரானே போயே போயிரு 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 போயிரு. ஐயோ வீட்டுக்கு இறங்க போகுது. நாகதம்பிரான் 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 போயிரு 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 போயிரு. மறைஞ்சிரு மறைஞ்சிரு, ஓடு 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 ஓடு. நாகதம்பிரானே போயிரு, நாகதம்பிரானே போயிரு, நாகதம்பிரானே போயிரு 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 போயிரு. நாகதம்பிரானே போயிரு, நாகதம்பிரானே போயிரு, நாகதம்பிரானே போயிரு, நாகதம்பிரானே போயிரு. இறங்கிரு இறங்கிரு, அந்த தகரத்தில் இறங்கிச்சா அப்படியே போயிரு. இறங்கு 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 இறங்கு, கீழே இறங்கு கீழே இறங்கு கீழே.
ஐயோ, என்னட்ட வந்துட்டு
அதான்.
இது மிஸ்.
இங்கே வாடா.
இது சேர பாம்பு இல்லை, இது வேற பாம்பு.
இது ச ஐயோ, சேரப்பாம்பு இல்லை, போ, சேரப்பாம்பு இல்லை, ரொம்ப மூக்கன் பாம்பு எங்களுக்கு தெரியும் தானே. ஒரு மனசு இப்பதான் போகுது. ம். அது சொன்ன உண்டு அப்படி போட்டு வச்சிருக்கலாம்.
சும்மா இந்த உங்களுக்கு அலட்.
எங்கே போட்டு உங்க இதுலயே நிற்குது, இந்த இடத்துல போகுது,
அது வராதம்மா.
திரும்பி வருது. கொஞ்சம் விட்டுட்டு வந்துட்டேன் அவர் ஹஸ்பண்ட்.
அத கதைக்காங்க, சத்தம் முடியுங்க உங்களுக்கு.
ரைட்.